நீண்ட ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரவேல் மக்கள் கடுமையான பிரச்சனையில் இருந்தார்கள். பல ஆண்டுகளாக பெலிஸ்தியர்கள் அவர்களை அடக்கி ஆண்டு வந்தார்கள். மக்கள் ஏமாற்றத்துடன் தேவனை நோக்கி கூச்சலிட்டார்கள். அவர்களின் ஜெபத்திற்கு பதிலளிக்க தேவன் ஒரு அற்புதமான முடிவை எடுத்து இருந்தார். ஒரு வலிமையான வீரன் பிறக்கப் போகிறான். அவன் இஸ்ரவேல் மக்களை மீட்பான். அந்த குழந்தைதான் சிம்சோன். சிம்சோன் பிறந்தபோது அவரது பெற்றோர்கள் ஒரு வாக்குத்தத்தம் செய்தார்கள். இந்த குழந்தை தேவனுடைய சேவைக்காக வாழும். அவனுடைய தலைமுடியை வெட்டக்கூடாது, மதுவும் குடிக்கக்கூடாது. ஆண்டு கடந்தது. சிம்சோன் வளர்ந்தான். ஆனால் சாதாரணமாக அல்ல. அவன் மிக வலிமையானவன். ஒரு நாள் சிம்சோன் காட்டில் நடந்து சென்றபோது ஒரு சிங்கம் அவனை தாக்க வந்தது. ஆனால் சிம்சோன் பயப்படவில்லை. அவன் தேவனின் ஆற்றலால் அந்த சிங்கத்தை கரங்களால் கிழித்து விட்டான். அந்த நாள் முதல் பெலிஸ்தியர்கள் அவனிடம் பயந்து ஓடினார்கள். ஆனால் ஒரு விஷயம் அவர்களுக்கு சந்தேகமாக இருந்தது. இந்த மனிதனுக்கு இத்தனை வலிமை எங்கிருந்து வருகிறது? பெலிஸ்தியர்கள் சிம்சோனின் வலிமையின் ரகசியத்தை கண்டுபிடிக்க தெலீலாளை அனுப்பினார்கள். தெலீலாள் தனது இனிய வார்த்தைகளால் சிம்சோனின் மனதை வெற்றி கொண்டாள். சிம்சோனே, நீ என்னை நேசிக்கிறாய் என்றால் உன் வலிமையின் ரகசியத்தை சொல் என்றாள். முதலில் சிம்சோன் பொய் சொன்னான். ஆனால் தினமும் தெலீலாள் கேட்டுக்கொண்டே இருந்தாள். ஒரு நாள் அவன் சரணடைந்தான். என் தலைமுடி வெட்டப்பட்டால் எனக்கு வலிமை இருக்காது என்றான். அந்த இரவு சிம்சோன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது தெலீலாள் அவன் தலைமுடியை வெட்டி விட்டாள். பெலிஸ்தியர்கள் வந்தனர். அவர்கள் சிம்சோனின் கண்களை குத்தி அவரை பெரிய சிறையிலே அடைத்து விட்டார்கள். நாட்கள் சென்றது. பெலிஸ்தியர்கள் சிம்சோனை நிறைய அவமானப்படுத்தினார்கள். ஆனால் அவன் தலைமுடி மீண்டும் வளரத் தொடங்கியது.
ஒரு நாள் பெலிஸ்தியர்கள் ஒரு பெரிய கொண்டாட்டம் வைத்தார்கள். அவர்கள் அனைவரும் சிம்சோனை கண்டித்து கிண்டல் செய்தனர். சிம்சோன் தேவனிடம் கடைசி முறையாக ஜெபித்தான். திடீரென சிம்சோன் அவனை கட்டி வைத்த இரண்டு பெரிய தூண்களை பிடித்தான். அவன் தூண்களை தள்ள ஆரம்பித்தான். பெலிஸ்தியர்கள் கோயில் இடிந்து விழுந்தது. பெலிஸ்தியர்கள் அனைவரும் அழிந்தார்கள். சிம்சோன் தனது இறுதி வேளையில் இஸ்ரவேல் மக்களுக்கு வெற்றி பெற்றுக் கொடுத்தான். சிம்சோன் பல சக்திகளை பெற்றிருந்தும் தவறான இடத்தில் தனது நம்பிக்கையை வைத்ததால் அவன் வீழ்ந்தான். ஆனால் கடைசியில் அவன் தேவனை நாடி தனது கடமையை நிறைவேற்றினான். நாம் நம்முடைய வலிமையை தேவனுக்காக பயன்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் தவறான நபர்களை நம்பாமல் நம் ஆற்றலை சரியான வழியில் பயன்படுத்த வேண்டும். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், நண்பர்களுடன் பகிருங்கள். Alex views சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.